பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய். ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய். இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழையென சொல்வார். இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழையென சொல்வார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும், இயற்கை சிரிக்கும். பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய். அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் கையில் சாய்வதும் இன்பம். அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் கையில் சாய்வதும் இன்பம். தன்னை அறிந்தார் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தார் பெரும் பேரின்பம், பெரும் பேரின்பம்.
பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளே கவலை இல்லாமல் சிரிக்க மகிழ்ந்தாய் மானிடனே.
மறைந்த தமிழகத்தின் சிறந்த திரைப்பட கலைஞரும் ஆற்றல் மிக்க பாடகருமான மேலை நாட்டு நடனங்களை மிகச் சிறப்பாக ஆடக்கூடிய கலைஞருமான ஜே பி Chandrababu அவர்களின் ஐம்பத்தி ஒன்னாவது நினைவு தினத்தை சென்னையில் அவரது நினைவிடத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மீனவர் அமைப்புகளின் தலைவர்கள் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறோம். ஜே பி Chandrababu அவர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில மிக பெருமை பெற்ற ஒரு மிகப்பெரிய கலைஞர். குணச்சித்திர நடிப்புல வந்து குணச்சித்திர நடிகர், வரலாறுல மறக்கவே முடியாத பல பாடல்களை வந்து பாடிய பெருமைக்குரியவர். அதே போல நல்ல நடனம், மிக சிறப்பாக நடனம் ஆடக்கூடிய மிக சிறப்பான ஒரு கலைஞர். அவர் வந்து மிக குறுகிய காலத்துல நம்ம சமூகம் வந்து இழந்திருக்கு. இன்னைக்கு அவரை இழந்தாலும் இந்த ஐம்பத்தி ஒன்னாவது நினைவு நாள்ல இங்க அவருக்காக அனைத்து மீனவர் அமைப்புகள் சார்பில் வந்து நம்ம இங்க அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.
சுதந்திர போராட்ட தியாகி வ உ சிதம்பரனாருடன் இணைந்து கப்பலோட்டிய தமிழர் என்ற பேருக்கு இலக்கணமாக இருந்த ஜே பி ரோட்ரிக்ஸ் அவர்களுடைய மகனாக பிறந்த ஜே பி Chandrababu அவர்கள் ஜே பி ரோட்ரிக்ஸை இந்திய பிரிட்டிஷ் அரசாங்கம் நாடு கடத்தியதன் காரணமாக இலங்கை தீவிலே பிறந்தவர். அங்கேதான் அவருடைய பள்ளி காலம் முதல் கல்லூரி காலம் வரைக்கும் வாழ்ந்தவர். பிற்காலத்திலே தாய்நாட்டுக்கு வந்த Chandrababu அவர்கள் ஒரு வறுமையான சூழலிலே, அதாவது எப்படி சிங்காரவேலருடைய சொத்துக்களை எல்லாம் அவருடைய போராட்டத்தின் காரணமாக பிரிட்டிஷ் அரசாங்கம் கைப்பற்றிக் கொண்டதோ, அதே போல ரோட்ரிக்ஸினுடைய சொத்துக்களை எல்லாம் கையகப்படுத்திக் கொண்டுதான் அவரை நாடு கடத்தியிருந்தார்கள். அதன் காரணமாக வறுமை சூழலிலே இந்தியா திரும்பி இருந்த அந்த குடும்பம் வாழ்ந்தது. தன்னுடைய பாடல் திறனை நம்பி திரையுலகத்தில் நுழைந்த Chandrababu அவர்கள் யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு நேரத்தை மிக குறுகிய காலத்திலே எட்டினார் என்பதும், பின்னாளிலே அவர் ஒரு திரைப்படம் தயாரிக்க துணிந்த போது அன்றைய உச்ச நடிகராக இருந்த எம்ஜிஆர் அவர்களால் பொறாமையின் காரணமாக அவருடைய திரைப்படம் முடக்கப்பட்டதும், அதன் காரணமாக அவருடைய வாழ்க்கையே திசை மாறி போனதும், விரைவான நாட்களிலே அவருடைய மரணம் நிகழ்ந்ததும் மறக்க முடியாத ஒன்று. மீனவன் என்கிற இருமாப்பும் சுயமரியாதையோடு வாழ்ந்து மறைந்த ஒரு கலைஞர் ஜே பி Chandrababu என்பதும், திரையுலகில் இன்று வரைக்கும் அவருடைய சுயமரியாதை இருப்பது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அனைவராலும் சொல்லப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஜெமினி கணேசனாக இருக்கலாம், சிவாஜி கணேசனாக இருக்கலாம், அல்லது எம்ஜிஆராக இருக்கலாம், யாருமே ராமச்சந்திரா என்று பேரிட்டு அழைக்கக்கூடிய ஒரு துணிச்சல் மிக்க ஒரு மனிதனாகத்தான் ஐயா Chandrababu அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் இருந்தார் என்பதும் நாம் மறக்க முடியாத ஒன்று. அதே போல அவருடைய திரைப்பாடல்கள் இன்றளவிலும் அனைவராலும் ரசிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்டேட்டட் வருஷனாக அவருடைய பாடல்கள் இன்று வரைக்கும் இருக்கிறது. அவருடைய நடனம் தற்போது பிரபுதேவா போன்றவர்கள் கூட அவருடைய நடன பாணியை வைத்துதான் இந்தியா முழுக்க புகழிழந்தார்கள் என்பதையும் நாம் மறக்க முடியாது. அந்த அளவிலே அவருடைய நடனமும் பாடல்களும் இன்றளவும் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பது, அவருடைய புகழ் உலகம் வாழும் வரைக்கும் இருக்கும் என்பதை கூறி.
இன்று நகைச்சுவை மன்னன் Chandrababu ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடிகராக இருந்து மிக சிறப்பாக நகைச்சுவை என்றால் Chandrababu, நடனம் என்றால் Chandrababu, பாடல்கள் என்றால் Chandrababu. சக்கரவர்த்தி சாதாரண இல்லை. அன்று மகா சக்தியாக இருந்த மகா பவராக இருந்த எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலே Chandrababu என்பவர் ஒரு மாபெரும் சிறந்த நடிகராக இருந்தார். சென்னை போன்ற தலைநகரத்தில் சந்திரபாபுடைய பேரும் புகழும் பெரிய அளவுக்கு இருந்தது. ஏன்னா அந்த காலத்தில் ஒரு சினிமா துறை வருவது என்பதும் நடிப்பது என்பதும் மிக சிறப்பாக ரொம்ப சிரமமாக இருந்த காலத்திலே அவர் அவர் திறமைக்கும் அறிவுக்கும் அவர் ஆடும் நடனத்துக்கும் அவர் பேச்சு மொழிக்கும் பாடலுக்கும் மிக சிறப்பாக இருந்தவர். அவர் தூத்துக்குடி பிறந்தாலும் அவங்க அப்பா ஒரு பெரிய செல்வர் இருந்தாலும் அவர் நடிப்பு துறையில் ஆர்வம் கொண்டு சென்னைக்கு வந்து ஒரு நடிப்பு சிறப்பாக இருந்தவர். அவர் நமக்கு தெரியும், சினிமா துறையில் வந்து அன்னைக்கு அதிகமாக முதல் முதல் காசு வாங்கின பட்டியல பார்த்தீங்கன்னா Chandrababu. அன்னைக்கு வந்து ஆரம்ப காலத்துல அவையார் படத்துல நடிச்சவங்க. அப்போ எம்ஜிஆர் சிவாஜி போன நடிகர்கள் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்கின காலத்திலே முதல்ல வாங்கினவங்க அந்த கே பி சுந்தரம்மாள் அந்த அம்மா. அடுத்தது வாங்கினது பார்த்தீங்கன்னா ஆமா Chandrababu தான். Chandrababu ஒரு படத்தை நடிக்கும்போது ஏவி வந்து பேசுறாங்க, ஒரு படத்துல வந்து படம் எடுத்தாச்சு, இந்த படம் வந்து சரியில்லை, இந்த படத்தை உங்க உங்க படத்தை பார்த்துட்டு இதுக்கு உங்க உங்க காமெடி வச்சு இப்போ படம் எடுக்கணும். அவர் கேட்ட எவ்வளோ ஒன்றரை லட்சம் கேட்டாராம். ஏவிஎம் மிரண்டு போச்சு, ஒன்றரை லட்சமா கேட்டாராம். ஆமா ஒன்றரை லட்சம் கொடுத்தீங்கன்னா நடிப்பேன்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு ஒன்னே லட்சத்தை வாங்கி நான் அந்த காலத்து முத முதல் ஒன்னே லட்சம் வாங்கினா முதல் ஆளு Chandrababu. அது பிறகு எம்ஆர் ராதா வாங்கின என்பதும் எம்ஆர் ரத்தக்கணி படத்துல ஒன்று ஒன்றரை லட்சம் வாங்கினது என்பது வரலாறு இருந்தது. ஆனால் முதல் முதல்ல சினிமா துறையில தமிழகத்துல ஒரு அதிகமாக பணத்தை வாங்க பெருமை Chandrababu உண்டு. சந்திரபாபுக்கு வந்து பேச்சு திறமை, பாட்டு திறமை, நடன திறமை, எல்லா திறமை கொண்ட ஒரு சிறந்த மிக நடிகராக, மக்களை பாராட்டக்கூடிய நடிகராக இன்றுமே அவரை பற்றி எல்லாமே ரசிக்கக்கூடிய நடிகராக இருப்பதை இந்த நாள் நாங்கள் நினைவூட்டுகிறோம். இன்று ஐம்பத்தோராவது நினைவு நாளை Chandrababu நினைவாக அவர் சமாதியில் சென்று அவர் நினைவை வகையில் அவரை நடிப்புக்கு திறமைக்கும் அவர் நடத்திற்கும் ஒரு ஒரு ஊக்குவிக்கும் வகையில் இந்த வீர வணக்க நாளை நாங்கள் நினைவூட்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
Tamil திரையுலகின் முடிசூடா மன்னன் Chandrababu அவர்களின் ஐம்பத்தி ஓராவது நினைவு தினத்தை சென்னையில் உள்ள அவருடைய நினைவிடத்தில் மீனவ சங்க தலைவர்கள் மற்றும் நெய்தல் மக்கள் கட்சியின் சார்பாக இன்று இங்கே அஞ்சலி செலுத்துகிறோம். JP Chandrababu அவர்களின் தந்தையார் மாபெரும் சுதந்திர போராட்ட தியாகி. அவர் சுதந்திர போராட்டத்திற்காக அவருடைய தந்தையார் மிகப்பெரிய பத்திரிகை ஒன்றை நடத்தி கொண்டிருந்தார் அந்த காலத்திலே. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் மனிதரின் புதல்வராக பிறந்து மிகப்பெரிய செல்வந்தராக மிகப்பெரிய ஆளுமையுடன் பிறந்த JP Chandrababu அவர்கள் Tamil திரையுலகின் முடிசூடா மன்னனாக திகழ்ந்தார். அவர் நம்முடைய மீனவ சமுதாயத்தில் பிறந்தது நமக்கெல்லாம் வரப்பிரசாதம். ஆனால் சிறு வயதிலேயே அவர் இவ்வுலகை விட்டு மறைந்ததால் அது நமக்கான இழப்பாக அமைந்தது. சிறந்த மனிதர், அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் நெய்தல் மக்கள் கட்சியின் சார்பாக
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சுதந்திர போராட்ட வீரர் ரோட்ரிக்ஸின்
சுதந்திர போராட்ட வீரர் ரோட்ரிக்ஸின்
தலைமகனாம் சந்திரபாபுக்கு
தலைமகனாம் சந்திரபாபுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கப்பலோட்டிய தமிழன் ரோட்ரிக்ஸின்
கப்பலோட்டிய தமிழன் ரோட்ரிக்ஸின்
தலைமகனாம் சந்திரபாபுவுக்கு
தலைமகனாம் சந்திரபாபுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
Tamil திரையின் Tamil திரையின்
Tamil திரையின் Tamil திரையின்
மூத்த கலைஞர் மூத்த கலைஞர்
மூத்த கலைஞர் மூத்த கலைஞர்
சந்திரபாபுக்கு வீர வணக்கம்,
சந்திரபாபுக்கு வீர வணக்கம்.